ஹலோ மக்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் டிபி. ஸோ எதுக்காக இந்த பதிவுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்கும்போது கண்டிப்பாக அந்த ஃபோட்டோ ஃப்ரேம் தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணியிருப்பீங்க. அந்த ஃபோட்டோ ஃப்ரேமில் யார் இருப்பாங்க அப்படின்றது தான் உங்கள் மைண்டில் ஓடிட்டு இருக்கும். அந்த ஃபோட்டோ ஃப்ரேமில் யார் இருக்காங்க அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அந்த ஃபோட்டோ ஃப்ரேமில் இருக்கிற அண்ணன் வந்து இப்போது எங்கள் கூட இல்லை. ஒரு வருத்தமான ஒரு பதிவு தான் இது. ஸோ கண்டிப்பாக வந்து அந்த அண்ணாவை எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இப்போ வீடியோ ப்ளே ஆகிட்டு இருக்கு, ஒரு கான்செப்ட் வீடியோ. அந்த கான்செப்ட் வீடியோ நீங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. ஒரு சில பேர் பார்க்காமலும் போயிருக்கலாம். ஸோ இந்த ஹியூமனிட்டி வீடியோ வந்து நீங்கள் நல்லா பண்ணியிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பிகினர்ஸ்லேயே சொல்லியிருந்தாங்க. ஸோ அவங்களும் அந்த வீடியோ வந்து எடுத்து போஸ்ட் பண்ணியிருப்பாங்க நம்ம பர்மிஷனோட தான். So thank you beginners. So அந்த ஹியூமனிட்டி வீடியோ வந்து நான், என் ஃப்ரெண்டு தினேஷ், நடிகர் சண்முகம் ஐயா, ஜெயபிரகாஷ் அண்ணன், நான் நாலு பேர் சேர்ந்து தான் வந்து அந்த கான்செப்ட் வீடியோ நாங்கள் வந்து பண்ணோம். அது வந்து இப்போ வரைக்கும் ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கு யூடியூப்ல. கிட்டத்தட்ட டுவெல் மில்லியன் கிட்ட வியூஸ் போயிருக்கு. ஒன்றரை வருஷம் மேலே ஆகும் அந்த வீடியோ போட்டு. இப்போ வரைக்குமே அந்த வீடியோ ட்ரெண்ட் ஆகிட்டு தான் இருக்கு. பட் அந்த சந்தோஷமான விஷயத்தை பார்க்க ஜெயபிரகாஷ் அண்ணன் இப்போ எங்கள் கூட இல்லை. ஆக்சுவலாக ஜெயபிரகாஷ் அண்ணனோட வீடு வந்து பார்த்தீங்கன்னா வேலூர் டிஸ்ட்ரிக்ட் குடியாத்தம் அருணாச்சல் நகர், அதுக்கு உள்ள வல்லார் நகர். ஸோ அங்கே தான் அவங்க வீடு இருக்குது. இவருக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே நடிப்பு அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். வேலூர் மாவட்ட நடிகர் சங்கத்தில் பொருளாளராக இருந்தார். இவர் வந்து நிறைய அந்த மெடலு அப்புறம் அந்த அவார்ட்லாம் நிறைய வாங்கியிருக்காரு. ஸோ நிறைய ஆடிஷன்லாம் ட்ரை பண்ணியிருக்காரு. நிறைய வந்து முயற்சி பண்ணிட்டு தான் இருப்பார், ஏதாச்சும் ஒன்று பண்ணணும் சினிமாவில் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ரீசெண்டாக டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் எலெக்ஷன் சொல்லிட்டு ஒரு மூவி ரிலீஸ் ஆச்சு. ஸோ அந்த படம் வந்து பேர்ணாம்பட்டு பகுதியை சுற்றி தான் மொத்தமே ஷூட் பண்ணது. அந்த படத்தில் நடித்தவர் வந்து உரியடி விஜயகுமார் சார், ப்ளஸ் வந்து டைரக்ட் பண்ணது சேத்துமான் தமிழ் சார் தான். ஸோ இந்த எலெக்ஷன் படத்தில் நம்ம ஜெயபிரகாஷ் அண்ணா ஒரு ரெண்டு மூணு சீன்ஸ்லலாம் வந்து வந்திருக்காரு. ஸோ வந்து படம் பார்த்தவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு தெரியும். ஸோ எங்களையும் வந்து மோட்டிவேட் பண்ணுவார், கண்டிப்பாக முடியும் தம்பி, நீங்கள் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நாங்களும் நிறைய கான்செப்ட், நிறைய ஆல்பம் சாங்லாம் வந்து அவருக்கு வந்து நாங்கள் வந்து சொல்லியிருந்தோம் பண்ணணும்னா கண்டிப்பான்னு சொல்லிட்டு. பட் என்ன அப்படின்னா அவருக்கு வந்து இன்ஃபெக்ஷன் ஆயிடுச்சு. ஸோ உடம்பு சரியில்லாமல் இடையில வந்து மஞ்சக்காமால வந்துட்டு படுத்த படுக்கை ஆகிட்டாரு கொஞ்ச நாளாகவே. ஸோ க்யூர் ஆகிடும், கண்டிப்பாக வந்து க்யூர் ஆகிடும்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கையில் தான் இருந்த எல்லாருமே. அது என்னன்னா இன்ஃபெக்ஷன் ஆகி உடம்பு ஃபுல்லாகவே வந்து இன்ஃபெக்ஷன் ஆகி ரொம்ப முடியாமல் ஆகிட்டாரு. பிரெயின் வரைக்கும் அட்டாக் ஆகிடுச்சு. அப்புறம் தான் தகவல் வந்தது இந்த மாதிரி இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு. ரொம்பவே வந்து கஷ்டமாக இருக்குது இந்த மாதிரி விஷயம்லாம் கேட்கும் போது. ஸோ அவங்க வீட்டில் அவங்க ஒய்ஃப் கூட நிறைய விஷயம் ஷேர் பண்ணாங்க. அந்த அக்கா வந்து சொல்லும் போதே கண்ணெல்லாம் கலங்கினதை நான் பார்த்தேன். ஸோ கஷ்டமாக தான் இருக்கும். ஸோ இருந்தாலுமே வந்து மனசை தைரியப்படுத்திட்டு எல்லா விஷயமே என்கிட்ட ஷேர் பண்ணாங்க. அவங்க பசங்களையும் வந்து படிக்க வச்சுட்டு இருக்காங்க. ஸோ நாங்கள் எல்லாருமே வந்து ஒரு டீமாக போயிட்டு பார்த்துட்டு தான் வந்தோம். எங்களால் முடிஞ்ச ஒரு உதவியை நாங்கள் பண்ணிட்டு தான் வந்தோம். எங்களால் முடிஞ்ச ஆறுதலையும் நாங்கள் சொன்னோம். ஃபோட்டோ ஃப்ரேம்ஸும் வந்து நாங்கள் வந்து ஞாபகார்த்தமாக பண்ணி கொடுத்துருக்கோம் ஜெயபிரகாஷ் அண்ணனுக்காக. ஜெயபிரகாஷ் அண்ணனுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வரைக்கும் யூடியூப்பில் நிறைய பாராட்டுகள்லாம் வந்துட்டு இருக்கு. நீங்கள் நல்லா இருக்கணும், ஹோட்டல் ஐயா நீங்கள் வந்து நல்லா இருக்கணுன்ற மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் எல்லாமே வந்து பாசிட்டிவாக வந்துட்டுருக்கு. பட்டு அதை பார்க்கறதுக்கு இப்போ ஜெயபிரகாஷ் அண்ணன் தான் நம்ம கூட இல்லை. அண்ணா உங்களை ரொம்ப மிஸ் பண்ணுறோண்ணா, என்றென்றும் உங்கள் நினைவில்.